இந்த மரத்தில் பார்க்குற இந்த பழங்கள், இந்த குட்டி குட்டி பழமெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? நான் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இதெல்லாம் ஆப்பிள் தான். இது பேர் பசிபிக் கிராப் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இவ்வளோ சின்ன ஆப்பிள் இது. இது ரொம்பவே குட்டி ஆப்பிளுங்க. பாருங்கள், என் நகத்தை விட சின்னதாக இருக்கும். பாருங்கள், ஆப்பிள் ட்ரீயோட அதே இலைகள் தான், ஆனால் சைஸ் மட்டும் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். என் சுண்டு விரல் நெகக்கண் அளவுக்கு தான் இருக்குது. இதோட ருசி ஒன்றும் பிரமாதமாக இருக்காது, இருந்தாலும் இது வந்து ஆர்னமெண்டல் பர்பஸ்க்காக வச்சுருப்பாங்க. இந்த ஆப்பிள் எல்லாம் யாரும் பெருசாக விரும்பி சாப்பிட்றது கிடையாதுங்க. இதெல்லாம் வெறும் அழகுக்காக வைக்கிற மரங்கள். பட் குருவிங்களுக்கு, அணில்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆப்பிள்.